இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள். இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போறாங்க? போட்டு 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 சும்மா போட்டா போட்டு போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தைந்து வண்டிகள். இருபத்தைந்து வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம் முதலாவதாக பட்டணம் விளாட்டாய் நினைவாக அகிலேஸ்வரர் மாவூர் லோகதாரணியா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தர்சிகா கார்த்திகேயன். மூன்றாவதாக தாலாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் நாட்டரசங்கோட்டை ராமையா குமார் நினைவாக முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல முதலாவதாக பட்டணம் அகிலேஸ்வரர், இரண்டாவதாக புலிமலை பாண்டியன், மூன்றாவது முடிப்பதற்கு
ஓடி ஓடிக்க ஓடிக்க
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், நான்காவதாக அதிமலை ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாள் வெற்றிவேல் ஈழக்குடி ஈழக்காளியம்மன் ஜெயா, ஐந்தாவதாக துணையாளர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரிய, ஆறாவதாக சாத்தப்பட்டி வீரத்தமிழச்சி ஸ்ரீநிதி திருவருத்தல்வயல் கல்லூரி காளிய, ஏழாவதாக கப்பலூர் முத்து சேர்வை.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டில் இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. வளைவு வளைவு மோகன் வளைவு சந்திரா வளைவு சூர்யா வளைவு.
ஓடிக்க தாஸ் ஓடிக்க ஓடிக்க ஓட்டு ஓட்டு
ஒன்றில்லை இரண்டல்ல மொத்தம் ரெண்டு சுற்று பந்தயம் இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்றிலே பதிமூன்று வண்டிகள். முதல் சுற்றிலே பதிமூன்று வண்டிகள். மேற்கொண்டா முதல் பரிசை பெறுவதற்கு மோகனா, எங்கேபட்டியை சேர்ந்த சந்திரனா, பதினெட்டாம் பட்டியை சேர்ந்த இன்பா சூர்யாவா?
ஓட்டு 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 ஓடிக்க
கடுமையான போராட்டம் வரசு வருகிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டியை சேர்ந்த சந்திரா. இரண்டாவதாக பட்டாணம் பட்டாணம், மூன்றாவதாக சாத்தம் பத்தியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தஞ்சு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க. முதல் சுற்று பந்தயம். பாப்பா பைக் வா, கொஞ்சம் வா, பைக் பூரா அட்வான்ஸ் வா,
தாஸ் இடம் கிடைச்சா ஓரம் கட்டிக்க, இடம் கிடைச்சா ஓரம் கட்டிக்க, இடம் கிடைச்சா ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்ட போகிறேன் ஓரம் கட்ட போகிறேன் சார்.
பைக் வாங்கினேன் முன்னாடி அட்வான்ஸ் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன்.
இதுக்கு முன்னாடி மாடு இல்லையா? அப்படியே ஓடிக்க.
ஆ இதில் போவா
ஆ இல்லை போயிரு, மொத்தம் மாடு போயிரு. ஓட்டு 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 ஓடிக்க, ஓடி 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 அட்வான்ஸ் ஓடிக்க, நான் டைட் வச்சுக்கிறேன்.
போவா.
ஓடி ஓடி.
பின்னாடி போய்ட்டுருமா? மாடு மாடு போயிடு.
ஐயா வையா வையா வையா.
பொறுமை பொறுமையா போ.
என்ன பண்ண
கடைசி வரைக்கும் காமிச்சிட்டு போயிடும். இல்லை இல்லை வேணாம் வேணாம், போட்டு போட்டு விடு விடு. அது முன்னாடியே போயிருக்கோம். இனிமேல் பின்னாடி போயிடணும். ஓட்டி ஓட்டி இல்லை போயிட்டு ஓடி இல்லை போயிட்டு ஆ இல்லை போயிட்டு பின்னாடி அது ரொம்ப லாஸ்ட்டாக வருது.
இல்லப்பா
ஓடி ஓடி மாடு மாடு
ஆ
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முன்னாடி போயிருவா.
ஓடி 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 மாடு ஓட்டு ஓட்டு
சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அப்படியே நின்னுக்கிறீங்க.
நடு ரோட்ல இருந்து பாத்துக்கிறீங்க. முன்னாடி போறா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி
மெதுவா போறியா?
ஆ
தஸ்திகா கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் மாசா.
மெதுவா போறியா?
இரண்டாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் மாலா. மூன்றாவதாக மாவூர் தேவதாரணி
கொஞ்சம் மெதுவா போ. ஆ அப்படியே வா, அப்படியே அப்படியே அப்படியே
அகிலேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பிராமதி மோகன். பத்து கணக்கு பாலத்துல சாரதிகள் மாடு பிடிக்காதீங்க, பத்து கணக்கு. நான்காவதாக விஸ்வவித்யாபட்டி
பறக்குதாப்பா எல்லா மாடும்.
இருபத்தி ஐந்து வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று
கூட்டம் இருந்தாலும் பறந்து போடி போதாங்களா?
முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்திகா கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் மாவூர் தேவதாரணி அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடியா.
போயிரு போயிரு முன்னாடி போயிரு
கரண்ட் போகுது. வாட்டர் கல்லாம் கீழே விழுகுது.
முன்னாடி போக முடிஞ்சா போயிரு போயிரு அப்படியே ரைட்டா.
ஆள் ரொம்ப ஸ்டைலா உட்காந்துருக்காரு.
ஓடு ஓடு ஓடு. மாடு போயிருங்க. முத மாடு தானா?
ஆமாண்ணே.
லைட்டாக காமிச்சிட்டு விட்டுருவான்.
ஆ ஸ்பீடு பிரேக் ஸ்பீடு பிரேக் comedy தான் எழுதி வச்சிருக்காங்க.
நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறாங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சித்தரஞ்சாபட்டி பெரிய ஐயனார் கோட்டையூர் எஸ் பி பாலசுப்ரமணியம் வைரவர் துணை.
அந்த வேகத்தால விட்டுருவான்.
முந்நூறு அள்ளி போட்டியா?
நான்காவதாக பட்டணம் மாவூர். ஐந்தாவதாக அரிம்பளம். ஆறாவதாக தானாவயல். அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குண்ணே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிற போட்டுங்க.
கீழே போவா. ஓட்டு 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 ஓட்டுப்பா. என்னப்பா பண்ற? ஓட்டு ஓட்டு. இந்த இதில் கடை ஏ இல்லையா? கடைசி இல்லையா?
கோட்டையூர் எஸ் பி பாலசுப்ரமணியம்.
இந்த செட்டில் கடைசி
ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறாவா?
இல்லை இல்லை பன்னெண்டு பத்து பதினொன்று.
சரி சார், விடுங்க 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 சொல்றேன் நாயா. விடுங்க விடுங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏ ஓட்டிக்க. மாடு மாடு ஓட்டு. இந்த மாடு இந்த வீட்டு மேலே வேகமாக வருதியா? பயமா இருக்கு.
நம்ம கையில கேட்டாரு தலையா.
முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன்.
இந்த மாதிரி இல்லை விட்டுறலாமா?
ஏ புடிச்சலாம் ஓட்டுங்க. அந்த தானே போகுது. புடிச்சலாம் ஓட்டுங்கடா.
சரி, அப்படியே லெஃப்டில் ஓரம் கட்டுறியா? லெஃப்டில் ஓரம் கட்டு, லெஃப்டில். ஆ, அப்படியே விட்டுரு. போடும் போடும்.
ஏ ஓட்டியா புடிச்சலாம் ஓட்டியா.
ஓட்டிக்க இல்லை. சரி, செமையாக எனக்கு ஓட்டு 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 ஓட்டு. செட்டில் ஓட்டு.
வீடு பிறகு
ஆ, அப்படியே அப்படியே அப்படியே
தலைவர் வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு.
ஓடி ஓடி. இதா
எங்க பாப்போம் நான்காவதாக பட்டணமா
ஓட்டிட்டாங்களா? ஆ கேக்குது கேக்குது சத்தம்.
அஞ்சாவதா? நாலாவது தானே?
பச்சை கொடி
அஞ்சா அஞ்சா
ஆ, எப்படி மூணு நாலு தான்.
எல்லாரும் மாடு வரிசை கட்டிக்க கவனம்.
நாலாவது மாடு. ஏ சொல்லுமா சொல்லுமா அஞ்சு அஞ்சு சொல்லுமா.
ஆ,
ஏ ஓட்டா ஓட்டா உங்க சித்தப்பா வந்துட்டாரு ஓட்டா.
ஓடி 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 ஓடி. சுற்றிறியா? சுற்றிடலாமா? திருப்பி ஏன்னா போவோம், இப்போ போகலாம் திருப்பி.
சரி ஓட்டா புட்ட போட வண்டியா.
வந்துட்டா வந்துட்டா.
போடுங்க சொல்றேன். ஆன்ஸ் எல்லாம் போடுங்க, அள்ளி போடுங்க.
பார்த்து பார்த்து.
ஓடு ஓடு, இல்ல ஓடு, இல்ல ஓடு, ஓடு ஓடு, சுத்து. ஏ முன்னாடி மாடு பாத்துக்க, வந்துட்டா ஓடிக்கிட்டே இருக்காங்க. மாடை பார்த்து ஓடுங்கடா. ஓடு ஓடு, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் ஓடு.
ஏய் இரு, பார்த்து ஏறாது ஏறாது. முன்னாடி மாடு.
ஓடுன ஓடுன ஓடி ஓடு, முயற்சி முயற்சி கேக்கு ஓடு.
ஏன்
மாடு முன்னாடி பாத்துக்கிறீங்க. ஆ அதே அப்பா தாண்ட தாண்டிக்கிட்டு மாடு. பாரு பாரு, மஞ்சள் சட்டையை பாரு. இந்த ஆனா சொல்றேன், இதெல்லாம் தேவையா?
ஏய் எங்க போற நீ?
டிரைவர் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர். ஏய் ஏ போண்ணே போண்ணே, குத்துற குத்துற.
தலைவா பார்த்து பார்த்து மாடு செட்டில் வந்து போக முடியுமா என்ன?
நேசா வையா வையா நேசா வையா.
இது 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 மாட்டிக்கிறாத உள்ளது. கையில் போகாத. அப்படியே அங்கிட்டு போயிரு போயிரு போயிரு. ஓட்டிடு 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 ஓட்டு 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 போயிரு போயிரு. பொறுமை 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 பொறுமையா போ.
வளைவு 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 ஓடிட்டோம்னா.
இரு இரு, அப்படியே அங்கே போ. பார்த்து போ, மாடுக்கிட்டு தான் வரேன். அங்கிட்டு போ.
ஏ speed brake speed brake speed brake speed brake.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஓட்டு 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 அங்கே ஓட்டு. அண்ணே டேய் என்ன அண்ணா அண்ணே,
பட்டியா கடுமையான போராட்டம்.
அப்படியே போ அப்படியே போ.
சந்திரனா கோட்டையூர் திருவண்ணா கோட்டையூர்
ஏய் மாடு வருது.
ஓடி சார் ஓடி சார், போடியா போடியா
ஏய் பொறுமையா போ பொறுமையா போ. முன்னாடி போகாத, முன்னாடி மாடு வருது.
வா போடியா.
வாங்க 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 வாங்க. எங்க பாப்பா எங்க பாட்டி சந்திரனா கோட்டையூர் கணேசனா கோட்டையூர் அருணா? அப்பா அருணுக்கு
வைடா வைடா வைடா.
இரு இரு. முன்னாடி வரலாம். கேப் எடுத்தா முன்னாடி போயிரு. கிடந்தா ஓடு. ஏய் பாரு, வேகத்தடா போகாத.
நான்காவதாக வீர தமிழச்சி ஸ்ரீ நிதியா. ஒன்றல்ல இரண்டல்ல
கேப் அடிக்கும் போது ஓடிடு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பட்டிருக்காங்க.
இரு இரு.
முதல் சுற்று பாதையா
ஏய்
ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாள் வெற்றிவேல் கீழக்காளியம்மன் சேவா. ஐந்தாவதாக நான்காவதாக ஸ்ரீ நிதி. மூன்றாவதாக அவனியாபுரம் சித்தார் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக சுந்தரம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் கோட்டையில் வைரவர் துணை. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமி குமார். சித்தார்ச்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் ஏ எல் ராஜேந்திரன் ஜாக்கியா. இருபத்தஞ்சு வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க.
மாடு மாடு.
முதல் சுற்று
ஏய் ஓடு ஓடு. சரி சரி, ஓடு ஓடு ஓடிங்க. முன்னாடி போ. ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலை பட்டியா கோட்டையூர் அருணா கோட்டையூர் கணேசனா. ஒன்றுள்ள இரண்டு. நான்காவதாக சாத்தம்பட்டி வீரத்தமிழச்சி ஸ்ரீநிதியா.
ஓடி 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 ஓடி.
பைக்லா பைக்லா வீடியோ வண்டியா ஓட்டாளி கத்துறாப்பா ஓடியா ஓட்டாளி வாங்க பைக்கு பூரா வா பைக் என்ன இங்க கூடிங்க.
அங்கிட்டு லெஃப்ட்ல வச்சுக்க, லெஃப்ட்ல வச்சுக்க.
ரெண்டு நாலாச்சு நாலு ஆறாச்சு எட்டு ஆயிரத்து பைக்கு பைக் அதிகமாயிருச்சு வாங்க முடியாங்க.
நீ லெஃப்ட்ல போ. கொஞ்சம் முன்னாடி போகணும், முன்னாடி போகணும்.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயா. இரண்டாவதாக சுந்தரஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் எஸ் பி பாலசுப்ரமணியன் கோட்டையூர் வைரவர் துறை. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் சித்திரஞ்சாம்பட்டி சிங்கப்பூர் தொழிலதிபர் ஏ எல் ராஜேந்திரன் சாக்கியா. நான்காவதாக சாத்தம்பட்டி வீரத்தமிழச்சி ஸ்ரீ நிதியா திருவர்த்தன் பயான்.
தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்துல அஞ்சு நிமிஷத்துல வந்துடும் வீடியோ. வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி, மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திக் வரசு ஓட்டிக்கிறேன். அங்கிட்டு பாக்குறேன், இங்கிட்டு பாக்குறேன், பின்னாடி வர மாட பாக்குறேன், முன்னாடி வர மாட பாக்குறேன், அங்கிட்டு வைக்கிறேன் இங்கிட்டு வைக்கிறேன் இருக்கக்கூடாது. ஓட்டா கே கே பட்டி சந்திரனா, கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா? எங்க வாப்பா? கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா, கே கே பட்டி சந்திரனா? எங்க பாத்துருவா? முதல் பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா? இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா? எங்க பாத்துருவா? முதல் பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா? மகனா தந்தையா? சித்தரச்சாம்பட்டியா அவனியாபுரமா? சித்தரச்சாம்பட்டியா அவனியாபுரமா? கோபியா துணைச்சாரதி குட்டி பிரபாவா, துணைச்சாரதி மாசாவா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த தஸ்மிகா கார்த்திகேயா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன், துணைச்சாரதி மாசா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சித்தரச்சாம்பட்டி பெரிய ஐயனார் பாலசுப்பிரமணியன் கோட்டையூர் வைரவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சித்தரச்சாம்பட்டி ராஜேந்திரன் சிங்கப்பூர் தொழிலதிபர் ஜாக்கி. நான்காவதாக வீரத்தமிழச்சி ஸ்ரீநிதி சாத்தாம்பட்டி. முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா, கோட்டையூர் அருணா, கோட்டையூர் கணேசனா, துணைச்சாரதி குட்டி பிரபாவா, துணைச்சாரதி கோபியா, துணைச்சாரதி மாசாவா? மீடியா வண்டி வாங்கப்பா. ஓட்டாளி அருண் ரொம்ப தவிர முடியாது. எங்க பாத்துருவான்? வாங்க வாங்க வாங்க, வரசு ஓட்டுங்க. சாரதி கவனம், அவங்க கழுத்துல கொடி பத்தலாம். சாரதிய கவனம், அவங்க கழுத்துல கொடி பத்தலாம். துணை சாரதி கவனம், அவங்க வண்டி பத்தலாம். முதல் பரிசை பெறுவதற்கு வளைவு வளைவு வளைவு. எங்க பாப்பா? கே கே பட்டி சந்திரனா, கோட்டையூர் அருணா? கே கே பட்டி சந்திரனா, கோட்டையூர் அருணா? கே கே பட்டி சந்திரனா, கோட்டையூர் அருணா? பைக்கு பைக்கு பைக்குன்னு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பு. வரசோட்டிக்க வரசோட்டிக்க சாரதி கவனம், வரசோட்டு வரசோட்டிக்க சாரதிய கவனம். வாசல் குட்டி வரசோட்டிக்க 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 சாரதிய கவனம்.
ஆ ஓட்டு.
கடுமையான போராட்டம். தந்தையா மகனா சந்திரனா? தந்தையா மகனா சந்திரனா? தந்தையா மகனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். ஓட்டிக்கிறீங்க. சாரதி கவனா, உங்க கருத்துல கொடி பத்தனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சுந்தரஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார். தந்தையா மகனா? முதல் பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா?
கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா. முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா. கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா. கோட்டையூர் அப்பனா, கோட்டையூர் மகனா. கடுமையான போராட்டம். தந்தையா மகனா? முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் தந்தையா, கோட்டையூர் மகனா? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமிக்குமார், சித்தரச்சாம்பட்டி ராஜேந்திரன் சிங்கப்பூர் தொழிலதிபர் ஜாக்கி. ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். தண்ணி ஊத்தி ரவி சும்மா அடக்குறவன் கிடங்குறான். முதல் பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா சந்திரனா?
கொஞ்சம் மெதுவா போ தலைவா. தலைவா கொஞ்சம் மெதுவா போ.
தந்தையா மகனா சந்திரனா?
யாரு? கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் மெதுவா போ. ஏய் எப்படி பார்த்தா தெரியும். கொஞ்சம் மெதுவா போ,
அப்போ நீங்க வாங்க போ, அப்போ பரிசு வாங்க, அப்போ நீங்க வாங்க போ.
கொஞ்சம் மெதுவா போ.
முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா? கோட்டையூர் மகன் சந்திரா.
வேற வேற மறைச்சிட்டு வர்றாரு. கொஞ்சம் மெதுவா போ சார்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சித்திரச்சாம்பட்டி ராஜேந்திரன் சிங்கப்பூர் தொழிலதிபர். முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா, கே கே பட்டி சந்திரனா, புலிமலை பட்டியா, சித்தரச்சாம்பட்டியா, அவனியாபுரமா? டூ வீலர் வந்துட்டாங்கடா, நொறுக்கிட்டாங்கடா, வாங்கடா.
ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா?
ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு தந்தையா மகனா? அப்பனும் பிள்ளை மாடு ஓட்டுற ரகசியமே தனி ரகசியம். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் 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 எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சித்தரச்சாம்பட்டியை சேர்ந்த ராஜேந்திரன்.
ஓடி ஓடி
முதல் பரிசை
ஓடிக்க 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 ஓடிக்க. ஓட்டு ஓட்டு
கடுமையான சாட்சியா கணேசனா அருணா சந்திரனா, அருணா சந்திரனா, கணேசனா அருணா சந்திரனா, அப்பனா பிள்ளையா?
ஓட்டு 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 ஓடிக்க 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 ஓடிக்க
கடுமையான போராட்டம். தந்தையா மகனா? முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கோட்டையூர் கணேசனா, கோட்டையூர் அருணா, புலிமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயனா? முதல் பரிசை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா.
ஓடிக்க ஓடிக்க
கடுமையான போராட்டம். குட்டி பிரபாவா கோபியா, குட்டி பிரபாவா கோபியா, கணேசனா அருணா, கணேசனா அருணா, அருணா கணேசனா, அருணா கணேசனா, அருணா கணேசனா.
ஓட்டு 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 போடாத. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தந்தை முதலிடம், மகன் இரண்டாவது இடம். தந்தை முதலிடம், மகன் இரண்டாவது இடம். ரைட், இழுங்க இழுங்க மாட்டை இழுங்க. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன். அரிமளமா நான்காவதாக ஸ்ரீநிதி வீர தமிழச்சி. இன்னொரு செட் இருக்கு, இன்னொரு செட் இருக்கு, கொண்டாங்க.